Welcome to Ammu's Lifestyle. இந்த பதிவில் ஆடி மாதத்தின் சிறப்புகள், முக்கியத்துவம், வழிபட வேண்டிய தெய்வங்கள், நாம் எந்த தெய்வம் எந்த நாள்களில் வழிபட வேண்டும், வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை முழுமையாக பாருங்கள். ஆடி மாதம் சிறப்புகள், முக்கியத்துவத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆடி மாதம் பிறந்ததும் தட்சணாயனம் மாதம் ஆகிறது. ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சணாய காலம் என்று சொல்லுவாங்க. அதாவது சூரியன் தெற்கு பக்கமாக வலம் வரும். இந்த புண்ணிய காலத்தில் மக்கள் புனித நதியில் நீராடுவது ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதத்தை வைத்து தான் பண்டிகையின் தொடக்கம் முடிவு பண்ணுவாங்க. காவல் தெய்வங்கள் என மாரியம்மன், கருப்பண்ணசாமி, ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி போன்ற கிராம தெய்வங்களில் பூஜை விழாக்கள் நடைபெறுகின்றன. ஆடி பௌர்ணமி தினமன்று ஹயக்ரீவன் அவதாரம் நிகழ்ந்தது என வைணவத்தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. ஆடி அமாவாசை அன்று பிதிர்க்கடன்கள் செய்தால் ஆண்டு முழுவதும் பிதிர்க்கடன்கள் செய்த புண்ணியம் கிடைக்கும். கேரளாவில் ஆடி மாதத்தை ராமாயண மாதம் என்று கருதுகிறார்கள். ஆடி மாதத்தில்தான் அம்மன் கோவில்கள் அதிக விழா கொண்டாடப்படுகிறது. அதனால் அம்மனை அம்மன் பக்தர்களுக்கு தனி மரியாதை உண்டு. பல நூற்றாண்டுகளாக தமிழனின் மரபாக ஆடி மாதத்தில்தான் சிவனை விட பார்வதிக்கு சக்தி அதிகமாக இருக்கும். ஆறுகள் மக்களின் ஜீவநாடியாக ஆதலால் ஆடி மாதம் புது நீர் வருவதை கொண்டாடுவதும் பல நூற்றாண்டுகளாக தமிழர்கள் மரபாகும். ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டத்தில் சங்கரன் கோவில் அருகே பனிரெண்டு நாட்கள் ஆடித்தவசு திருநாள் கொண்டாடப்படுகிறது. ஹரியும் சிவனும் ஒன்றே என்று உலகுக்கு உணர்த்த இந்த விழா நடத்தப்படுகிறது. ஆடி மாதத்தில் கிராம தேவதைகள் கோவில்கள் எல்லாம் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆடி செவ்வாய்க்கிழமை கோவில்களில் எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றுதல் கூடுதல் பலன் கிடைக்கும். எலுமிச்சம்பழம் விளக்கை ஒருபோதும் வீட்டில் ஏற்றக்கூடாது. ஆடி மாதம் வளர்பிறை துவாதசியிலிருந்து கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்த காரியம் நடைபெறும், சகல செல்வங்களும் குமியும். தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் கதம்ப சாதம் செய்து அம்மனுக்கு பல கோவில்களில் படையலிடுகிறார்கள். இந்நிகழ்வு ஐதீகமாக நடைபெறுகிறது. ஆடி மாதத்தில் திக் தேவா விரதம் இருக்க வேண்டும். அன்று திக் தேவதைகள் அந்தந்த திக்குகளில் வணங்குகிறார்கள். இவ்வாறு செய்யும் போது நினைத்தது நடக்கும்.
சுக்லபட்ச ஏகாதசி ஆடி மாதம் முதல் சுக்லபட்ச ஏகாதசி கார்த்திகை மாதம் வரை உபவாசம் இருப்பது குடும்பத்திற்கு நல்ல அமைதியை ஏற்படுத்தும். ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெறும். அப்பொழுது பெருமாள் மண்டபத்தில் எழுந்தருள்வாள். ஆடி செவ்வாய் வெள்ளியில் காமாட்சி அம்மனை வணங்கினால் திருமணத்தடை அகழும். ஆடி மாதம் முழுவதும் மீனாட்சி அம்மனை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி உண்டாகும். ஆடி மாதம் முத்து மாரியம்மனை வழிபட்டால் திருஷ்டிகள் விலகி ஓடும். ஆடி மாதத்தில் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஆடி ஏகாதசியில் அன்னதானம் செய்தால் சகல சௌபாக்கியம் கிடைக்கும். ஆடி சுக்லபட்ச திதியில் பார்வதி தேவியை நினைத்து வழிபட்டால் நினைத்தது நடக்கும். துவாதசி ஏகாதசி தினங்களில் அரச மரம் சுற்றி வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். ஆடி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும். ஆடியில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை வீட்டில் அம்மனை ஆகாவனம் செய்து வழிபடுவது சிறப்பை தரும். ஆடியில் குத்து விளக்கை லட்சுமியாக அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும். ஆடியில் அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் பாயாசம் வைத்து வணங்க வேண்டும். அம்மனை வழிபடும் போது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டும். ஆம், வீட்டில் சிறப்பு பூஜை முடிக்கும் போது சிறு குழந்தைகளை அம்மனாக பாவித்து வீட்டில் குங்குமம், மஞ்சள், சீப்பு, கண்ணாடி வளையல், தாம்பூலம் கொடுக்க வேண்டும். ஆடி பூரம் அன்று ஆண்டாள் பிறந்தாள் என்பது உங்களுக்கு தெரியும். ஸ்ரீ வில்லிபுத்தூரில் ஆண்டாள் நந்தவனத்தில் எழுந்தருள செய்வார்கள். அப்பொழுது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் பாடப்படும். இதனால் ஆண்டாள் மனம் குளிர்ந்து இருப்பாள். அந்த சமயத்தில் நாம் ஆண்டாளை வழிபட்டால் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ஆடி மாதம் அம்மனுக்கு சாத்தப்படும் வளையல்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், செல்வங்கள் செல்வத்தை பெறலாம். சகல நன்மைகளும் கிடைக்கும். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலை எழுந்து குளித்து தூய ஆடை உடுத்தி சாணத்தில் பிள்ளையார் பிடித்து செவ்வரளி, செம்பருத்தி, அருகம்புல் கொண்டு சூரிய உதயத்திற்கு முன்னர் விநாயகரை பூஜிக்க வேண்டும். வாழை இலையில் கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட செல்வம் கொழிக்கும். ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமையால் வந்த பழக்கம். உண்மையில் பீட மாதம் என்று பொருள். இறைவனை மனமாகிய பீடத்தில் வைத்து வழிபட வேண்டும் என்பது பொருள். ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானை திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை சாத்தி நூறு முத்துக்கள் கோர்த்து பனி மணிமாலை ஊமத்தம் பூவை சாத்தி மூங்கிலரிசி பாயாசம் வைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும். பொதுவாக வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு. ஆடி வெள்ளிக்கிழமை அம்பாளை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைத்து பெருவாழ்வு வாழ்வோமாக. இப்பதிவு பிடித்திருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.